கல்யாணத்துக்கு முன்னாடி jothika அவர்கள் tamil சினிமா உலகத்தையே ஒரு சுத்து வலம் வந்தாங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. ஆனா சூர்யாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட jothikaவுக்கு தற்போது 2 குழந்தைகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு பிறகு கொஞ்ச நாட்கள் படத்தில் நடிப்பதற்கு முழுமையாக முழுக்கு போட்டுட்டாங்க நம்மளுடைய jothika. அதன் பிறகு 36 வயது நிலை படத்துல நடிச்சாங்க. அந்த படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்ததுங்க jothikaவுக்கு. பின்பு நயன்தாரா போலவே தன்னை சுற்றி அமையும் கதைபாத்திரத்தில் மட்டுமே நடிக்க போதா jothika அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதன்படியே தற்போது மகளிர் மட்டும் படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட டீசர் கூட சமீபத்தில் வெளிவந்து மிகப்பெரிய ஆர்வத்தை மக்களிடம் எதிர்பார்த்து இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த படத்துல jothika ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்களாம். அந்த ரிஸ்கை பத்தி தாங்க இந்த வீடியோவே. ஆமாங்க, அதாவது jothika நம்மளுடைய சூர்யா கூட சேர்ந்து நடிச்ச படம் தான் மாயாவி. அந்த படத்துல jothika தன்னுடைய சொந்த குரல்லேயே டப்பிங் பண்ணிருப்பாங்க. ஆனா அப்படி டப்பிங் பண்ணவங்களுக்கு அந்த படத்துல அந்த வாய்ஸ் செட் ஆகல அப்படின்றதாங்க உண்மை. இருந்தாலும் அந்த படத்துல அவங்க உண்மையாவே ஒரு நடிகையாக நடித்திருப்பார்கள். அதனால அந்த வாய்ஸ் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. தற்போது jothika மகளிர் மட்டும் படத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் மகளிருக்கான ஒரு அழுத்தமான ரோல்ல jothika நடிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ரோல்ல jothikaவோட உண்மையான குரலையே டப்பிங் செய்வது கொஞ்சம் மைனஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு இப்ப பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மாயாவி படத்திலேயே jothikaவின் குரல் ஓரளவுக்கு தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்கப்ப இந்த படத்திலையும் jothika தன்னுடைய சொந்த குரலையே பேசியிருப்பது அவங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பல பேர் இப்ப கொஞ்சம் சந்தேகித்தே வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.